இந்த ஆராய்ச்சி முடிவு வந்து முதல் வெளியிட்டாங்க. வந்தால் என்னால் வெளியே போனேன்னா, அந்த போறார் ஒரு அந்த குரங்கிலிருந்து வந்த முதல் மனிதர்.
Supreme Furniture, from classic to contemporary.
Indigus Photo, durable exterior paint with Duro Color Technology. Deepajyoti Panchadeepam Puja Ennai, blend of 5 puja oils from the house of Sunland.
இந்த m130 gene நான் வந்து சுமந்துக்கிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. எல்லாம் என்ன அதிசயமாக பார்க்குறாங்க என்னன்னா, ஒரு 70,000 ஆண்டு உள்ள மனிதன் உண்மையிலேயே மனிதனா அப்படின்னாங்க. இறந்த நடிகர் மதிப்புரிய ராஜேஷ் அவர்கள் வந்து வீட்டுக்கே வந்து என்னை வந்து உண்மையிலேயே நீ மனுஷன் தானா, நான் உன்னை பார்க்கணுன்றதுக்காக அங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அதிசயத்தோடு என்னை பார்த்து கட்டி பிடிச்சாங்க. வந்து நான் தேடி போனால் கூட அவங்களெல்லாம் பார்க்க முடியாது, அவங்களாம் என்னைய வந்து தேடி பார்த்துக்கிருக்காங்க. வந்து மக்கள் வந்து ஏற்கனவே வந்து ஆப்பிரிக்காவில் தான் மக்கள் தோன்றினாங்க அப்படின்ட்டு உலக நாடுகள் எல்லாமே ஒத்துக்கொண்டது. அதுக்கு பிறகு தான் அவர் என்ன பண்ணுறாரு, உலக எல்லா நாட்டு அறிஞர்கள்லாம் ஒன்று திரட்டி ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துக்கு வந்து அவங்க வந்து நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கப்பட்டதான் 97 வந்து டாக்டர் பிச்சையப்பன், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியுடைய இம்யூனாலஜி ப்ரொஃபஸர் வந்து அவர் தலைமையில் தான் இங்கே இந்தியாவில் ஆராய்ச்சி நடந்துச்சு. அப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிறதுல தான் அவங்களுக்கு அது அந்த பழமையான மரபணு அவங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் தான் வந்து ஆஸ்திரேலியாவில் கிடைக்குது. அங்கே இருக்க பழங்குடிகிட்ட இந்த m130 மரபணு கிடைச்சிருக்கு. அப்படி ரத்தத்தை சேகரித்து தான் நான் கல்லூரியில் ஒரு தற்செயலாக தான் கொடுத்தேன். பிச்சைப்பன் வந்து பல்கலைக்கழகத்துலேருந்து வந்தாங்க, அவர் இந்த நம்பரை கொடுத்து உங்களை பேச சொன்னாங்க அப்படின்றது. அப்போ சொல்கிறாங்க வந்து உன்கிட்ட வந்து ஒரு 70,000 பழமையான இந்தியாவில் வாழ்ந்த முதல் மனிதனுடைய மரபணு உன்கிட்ட இருக்குன்னாங்க. சொன்ன உடனே எனக்கு வந்து எங்களுடைய அறிவியல் ஆராய்ச்சி பிரகாரம் வந்து அங்கே M160 160 வகை மரபணு அங்கே இருக்கிறதாகவும் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த 160 வந்து கிட்டத்தட்ட 1,20,000 வருஷம் ஆண்டுகள் மனிதர்கள் அங்கே வாழ்ந்ததாக அங்கே ஆதாரங்கள் கிடச்சிருக்கு வந்து. பட் இங்கே வந்து எங்களுக்கு ஆஸ்திரேலியா இந்தியாவில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா m130 இதோட பழமை 70,000 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து சொன்னேன், இந்த மாதிரி ஆதிச்சநல்லூர் சில இடத்தங்கள்லாம் வந்து கற்கருவியெல்லாம் ஆதி மனிதர் பயன்படுத்தியதாக இருக்கே, 1,20,000 மனுஷன் வாழ்ந்தாங்க ஆதாரங்கள்லாம் இருக்கே, அந்த மாதிரிலாம் எங்களை சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு. அந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படலை. நான் அடுத்த கேள்வி அவங்கள்ட்ட என்ன கேட்டேன்னா, இந்த ஆராய்ச்சியுடைய முடிவு என்ன? மனிதர்கள் வந்து இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுனாலையும் ஒரு டீவியேஷனோட இருக்காங்க. நாடுகளுக்கு நாடு வேற்றுமை, மதத்துக்கு மதம் வேற்றுமை, ஜாதிக்கு ஜாதி வேற்றுமை, இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே ஒரு மரத்தின் கிளைகள் மாதிரி தமிழக மக்கள் அனைவரும் ஒரு தாய் ஒரு தந்தை பிள்ளையிலே அப்படின்ற ஒரு கூற்றை நிரூபிக்கிறாங்க. இதன் மூலம் மனிதர்கள் 70,000 ஆண்டுகளாக தமிழகத்தில் மதுரையில் வாழ்ந்து வருகிறாங்கன்ற ஒரு சான்றாக இருக்கு.
இதை பற்றி பலதரப்பட்ட புத்தகங்கள் எனக்கு தெரிஞ்சு தமிழில் இல்லைன்னா கூட ஆங்கிலத்தில் தான் எல்லா புத்தகங்களும் நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. இந்தியாவை நீங்கள் முத எழுதணும்னாலே இந்த விருமாண்டியும் இந்த மதுரையும் இதை பற்றியே முத ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக பேசினார். முன்னாடியெல்லாம் வந்து நம்ம இந்திய வரலாறு எப்படி இருந்துச்சுன்னா வடக்குலேருந்து எழுதி வந்தாங்க வந்து. ஆனால் இன்றைக்கி அப்படியே மாறி இருக்கு வந்து. இந்த நாகரிகம், இந்த தொன்மை எல்லாமே வந்து தெற்கிலிருந்து எழுதப்படுகிறது. இந்திய வரலாற்றையே புரட்டி போட்டிருக்குன்னே சொல்லலாம் அதை வந்து. என்னோட பேர் virumandi. நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பக்கத்தில் ஒரு ஜோதி மாணிக்கம் என்ற ஒரு குக்கிராமத்தில் நான் வாழ்ந்து வருகிறேன். எனது பள்ளி படிப்பெல்லாம் இங்கே இந்த பகுதியிலே முடிச்சுட்டு எனது முதுகலை படிப்பு படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஒரு சென்னையில் உள்ள ஒரு தனியார் துறையில் நான் வேலை பார்த்து கொண்டு இருக்கேன். வந்து இந்த m130 gene நான் வந்து சுமந்துக்கிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. இது இந்த m130 என்ற என்னென்னா 1977 வாக்கில் டாக்டர் ஸ்பென்சர் வெல்ஸ் அவரோட ஆக்ஸ்போர்ட்டோட சயின்டிஸ்ட்டு அவர் நினச்சிருக்காரு, மக்கள் வந்து ஏற்கனவே வந்து ஆப்பிரிக்காவில் தான் மக்கள் தோன்றினாங்க அப்படின்ட்டு உலக நாடுகள் எல்லாமே ஒத்துக்கொண்டது. அந்த ஒத்துக்கொண்ட நிரூபிக்கப்பட்ட உண்மையை எப்படி வந்து இந்த உலக நாடுக்கெல்லாம் அப்படி மைக்ரேட் ஆகி அது இடம்பெயர்ந்தாங்க, எவ்வளோ தூரம் எப்படி இடம்பெயர்ந்துருக்காங்கன்னு அவருக்கு ஆராயணும்னு ஒரு தோணி இருக்குது வந்து. அதுக்கு பிறகு தான் அவர் என்ன பண்ணுறாரு, உலக எல்லா நாட்டு அறிஞர்கள்லாம் ஒன்று திரட்டி ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துக்கு வந்து அவங்க வந்து நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கப்பட்டதான் 97 வந்து டாக்டர் பிச்சையப்பன், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியுடைய இம்யூனாலஜி ப்ரொஃபஸர்ஸ் வந்து அவர் தலைமையில் தான் இந்தியாவில் ஆராய்ச்சி நடந்துச்சு. இன்னமும் வந்து நாகரிகமே தெரியாமல் இருப்பாங்க, இன்னமும் அவங்க அப்படியே அந்த தொன்று தொட்டு வாழலாம் அப்படின்ற அவங்க எண்ணத்தில் அவங்க வந்து முதல் முதல்ல அந்த பகுதிக்கு போகிறாங்க. வடநாடு பக்கத்தில் அங்கே இமயமலை அந்த அடிவாரம் முதல் அவங்களோட குறிக்கோளாக இருக்குது. அப்படி தேவையில் வந்து இவங்களுக்கு அது சம்மந்தமான genes வந்து அப்புறமும் வந்து அந்த மரபணு வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்குது. அதாவது 35,000 வருஷம் 30,000 வருஷம் இந்த மாதிரி தான் கிடைக்குது வந்து. அதுக்கப்புறம் உங்களோட அடுத்த கட்டமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மலை மலை சார்ந்த மக்களும், அது பனி மலை பனி சார்ந்தது, இது வந்து மலை மலை சார்ந்த மக்கள் இன்னமும் அங்கே தேடுறாங்க. ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி நம்ம வட மாநிலங்களில் உள்ள மலைப்பகுதி எல்லாம் இந்த மாதிரி தெரியும். இவங்களோட ஒரு குழு வந்து இதை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க வந்து. அப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிறதுல தான் அவங்களுக்கு அது அந்த பழமையான மரபணு அவங்களுக்கு கிடைக்கவில்லை. கிடைக்கலன்னா அந்த காலகட்டத்தில் தான் வந்து ஆஸ்திரேலியாவில் கிடைக்கிது. அங்கே இருக்க பழங்குடிகிட்ட இந்த m130 மரபணு கிடைச்சிருது. அந்த m130 கிடக்கும். அது அந்த m130 மரபணு என்பது 70,000 ஆண்டுகள் பழமையான்றது கணக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க வந்து. ஸோ அதுக்கு பிறகு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியாவில இருந்தால் ஆப்பிரிக்காவிலேருந்து இவங்க எந்த வழியாக ஒரு ரூட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்றாலும் இவங்க அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்க, எங்கன்னு தேடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வருது. இந்த மாதிரி வந்து நம்மளுடைய சங்க இலக்கியத்தில் கூறப்படுறது மதுரைன்ற ஒரு சங்க இலக்கியத்தில் மதுரை என்றது பலதரப்பட்ட ஆதாரங்கள் இருக்குது வந்து. அதனால் ஏன் நம்ம அடுத்த மதுரையை நம்ம வந்து தேடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மதுரை kamaraj university சேர்ந்த மதுரையை சுற்றி இருக்கிற அனைத்து கல்லூரிகளிலும் போய் இந்த மரபணுவை ரத்தத்தை சேகரிக்கிறாங்க. அப்படி ரத்தத்தை சேகரித்தது தான் நான் கல்லூரியில் ஒரு தற்செயலாக தான் கொடுத்தேன். அந்த காலகட்டத்தில் 2002 வந்து உங்களுக்கு அந்த தெரிய வருது, இந்த m130 gene வந்து ஒருத்தர் இருக்குன்னு தெரிய வருது. அந்த நபரை தேடி அவங்க நேராக என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து உசிலம்பட்டி கல்லூரிக்கு போயிடுறாங்க. அந்த உசிலம்பட்டி கல்லூரி ஏன்னா படிச்சனால அந்த அட்ரஸும் கொடுத்துருக்கோம் வந்து வீட்டு அட்ரஸும் கொடுக்கல. அந்த அட்ரஸ் என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு நேராக போயிடுறாங்க. டிபார்ட்மெண்ட் போனவங்க என்னோட துறைத் தலைவர் வந்து என்ன சொல்கிறாரு, இங்கே என்னோடய அட்ரஸ் எல்லாம் கொடுத்து இங்கே அனுப்பிச்சிடுறாங்க வந்து. இந்த மாதிரி ஜோதி மாணிக்கம் இந்த கிராமம் செல்லம்பட்டி அருகில் உள்ள ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது, நீங்கள் அங்கே போய் அவரை பார்க்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அந்த காலத்தில் இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த இடத்துல நான் இல்லை. அதனால் எங்கள் அப்பா அம்மாட்ட வந்து எந்த டீலும் கொடுக்காம அது, ஏன்னா அவங்க வந்து படிக்காதவங்க, அதனால் வந்து ரொம்ப அவங்க தெரியாதனால அவங்க சொல்ல முடியாதனால நம்பரை கொடுத்துட்டு virumandi வந்தால் என்னை வந்து அவங்க சொல்லிட்டாங்க இந்த மாதிரி பல்கலைக்கழகத்தை வேலைக்கு போயிருக்காருன்னு சொல்லி. சரி அப்படின்னா வந்தோன்னே அவரை வந்து எங்களை பார்க்க சொல்லுங்கள் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் மாலை வாரேன், நான் வந்து வீட்டுக்கு வரேன். மாலை வந்த சுருக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க வந்து, இந்த மாதிரி பிச்சைப்பண்ணு வந்து பல்கலைக்கழகத்துலேருந்து வந்தாங்க, அவர் இந்த நம்பரை கொடுத்து உங்களை பேச சொன்னாங்க அப்படின்றது. எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஏன் நம்மளை தேடி இவ்வளோ தூரம் அவங்க வந்திருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஒரு இதாயிருச்சு. அன்று இரவு மூலம் எனக்கு தூக்கமே வரல. என்ன நடந்தோ எது நடத்தமோ நம்ம என்ன பண்ணமோ ஒரு பரபரப்பாகவே இருந்தேன் நான் வந்து. என்ன நினச்சி என்ன ஆச்சுன்ட்டு ஒரு பயங்கலந்த ஒரு இதுலேயே இருந்தேன் வந்து. அப்போ நேராக போய் அந்த துறை தலைவரை பார்க்குறதுக்கு நான் போகிறேன். முன்னாடி அங்கே இருக்கிற அந்த அசிஸ்டண்ட்லாம் என்னை வந்து உள்ளுக்கு வந்து உதவியாளர்லாம் அவரை பார்க்க அலோவ் பண்ணலை, என்னை வந்து அனுமதிக்கலை வந்து. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு டிஸ்கஷனில் இருக்கார், ஒரு பேச்சுவார்த்தை இருக்கார், அதனால் வந்து இப்போதைக்கு நான் அனுப்ப முடியாது, ஆல்ரெடி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வேறு இல்லைன்றீங்க, அதனால் பார்க்க அனுமதிக்க முடியாது அப்படின்றாங்க வந்து. அப்புறம் நான் அவங்ககிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், இல்லை அவர் நேற்று வீடு தேடி வந்திருக்காரு வந்து, அதனால் நான் வந்து என்னவோ தெரில, எனக்கு விஷயம் தெரில, அதனால் பார்க்கணும் அப்படின்றேன். அவங்க நான் சொன்னதை கூட அவங்க நம்ப ரெடியாக இல்லை. ஏன்னா உங்கள் வீடு தேடி ஏன் வந்திருக்கணும், அவ்வளோ ஒரு ப்ரொஃபஸர் உங்கள் வீடுக்கு எதுக்கு வரணும், அதெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் நான் வந்து பொறுமையாக சொன்னேன், இந்த மாதிரி இப்படி தான் வந்திருக்காங்க, ஏன்னா நான் அப்படி பொய் சொல்ல இல்லை, அதனால தான் நான் வந்து இதை முடிச்சுட்டா நானே என்னோடய வேலைக்கு நான் போகணும், அதனால் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ஒரு முறை நான் அவர்கிட்ட கேட்குறோம், கேட்டாச்சுன்னா நான் உங்களுக்கு அலோவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்னை உள்ளுக்கு அலோ கேட்குறாங்க. போயிட்டு என்னன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, வர நம்ம என்னை அனுப்பிச்சிட்டாங்க, உள்ளுக்கு வர சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க வந்து. அனுபவிச்சா அவங்க எல்லாமே பார்த்து என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, கை கொடுக்குறாங்க, எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு அப்பயுமே ஒரு மாதிரி சந்தேகம் கலந்தது, என்ன நம்மளை வந்து, ஏன்னா ஒவ்வொரு ப்ரொஃபஸரும் வந்து அப்படி ரொம்ப கூட ரொம்ப பேச மாட்டாங்க வந்து. அப்படிப்பட்டவங்க நம்மளை வந்து ஏன் எல்லாமே அவங்க கிட்ட 10 ப்ரொஃபஸர் உட்காந்துருக்காங்க ஒரு டிஸ்கஷனில், எல்லாமே என்னை பார்த்து கை கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, இதுன்றாங்க அப்படின்ட்டு எனக்கு அப்பயே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்மளை இவ்வளோ தூரம் எல்லாமே இது பண்ணுறாங்களே அப்படின்ட்டு சரி உட்காந்தேன். அதுக்கப்புறம் அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அப்போ சொல்கிறாங்க வந்து நம்ம மாதிரி உன்கிட்ட வந்து ஒரு 70,000 பழமையான ஆண்டுகள் பழமையான இந்தியாவில் வாழ்ந்த முதல் மனிதனுடைய மரபணு உன்கிட்ட இருக்குன்னாங்க. சொன்ன உடனே எனக்கு வந்து எனக்கு அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. வந்து அதிர்ச்சி அடைச்சிட்டேன். என்ன 70,000 ஆண்டுன்றாங்க, இந்தியாவில் வாழ்ந்த முதல் மனிதர்ன்றாங்க, தொன்மையானன்றாங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சி அடைச்சிட்டேன். அடிச்சுட்டு என்னோட வேர்வையெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு வந்து. இதை அவங்க உணர்ந்துட்டாங்க வந்து ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்புறம் உடனே என்னை கூப்பிட்டு பேசினாங்க. அதிர்ச்சி அடையாதீங்க, இது ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு என்னை வந்து இது பண்ணி சில அதுக்குரிய ஆவணங்கள்லாம் டாக்குமெண்ட்லாம் என்னை வந்து சில ஆவணங்கள் என்கிட்ட கொடுத்தாங்க வந்து. அதை நான் படிச்சுட்டு அப்புறம் பேசிக்கிட்டே சொன்னாங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி வந்து டாக்டர் ஸ்பென்சர் வெல்ஸ் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களை பார்க்க வராங்க, அதனால் ஒரு டேட் கொடுங்க, அவர் நேரடியாக வந்து பார்க்கணும், இதை வந்து திருப்பி ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் உங்களா பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க வந்து. அதுக்கப்புறம் அவங்களுடைய கொடுத்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அன்றைக்கே பண்ணியாச்சு. இதுக்கிடையில் அவங்களுடைய ஆதாரங்களையும் அவங்களுடைய டாக்குமெண்ட்டையும் நான் வந்து நிறைய ஆவணங்கள்லாம் படித்தேன் வந்து. அது சம்மந்தமான கொஞ்சம் அந்த எனக்கு கொஞ்சம் படிக்கணும்னு தோணுச்சு. அதனால் சில இதில் நம்ம ஆதாரங்கள் நம்முடைய இந்த சம்மந்தமான என்னென்னலாம் நம்மளுக்கு ஆராய்ச்சி இங்கே இருக்குது, இந்தியாவில் இருக்குது அப்படின்றலாம் கொஞ்சம் படிக்க முடிஞ்சிச்சு. படிச்சுட்டு அன்றைக்கி வந்திருந்தார். வந்து முத முத வந்து எங்கள் வீட்டுக்கு அவர் இப்போ டாக்டர் பிச்சப்பன் அவர் ஸ்பென்சர் வெல்ஸ்க்கு முன்னாடியே ஒரு 2 டேஸ் ஒரு முன்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு லொக்கேஷன் எல்லாம் வந்து செட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு பெரிய விஞ்ஞானினால் வந்து அவரோட பாதுகாப்பு, அவருடைய நேரங்கள் மிச்சப்படுத்தணுன்றக்காண்டி அந்த 2 டேஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரக்சராக பண்ணணுன்றக்காண்டி வந்து 2 டேஸ்க்கு முன்னாடியே ஒரு 2 பேர் வந்து எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க வந்து. என்னோட கேட்டு எங்கே இருப்பீங்க என்னெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி அந்த சனிக்கிழமை ஒரு சனிக்கிழமை வர்றாரு வந்து 2002 வர்றாரு. வந்த உடனே வந்து வீட்டுக்கு வந்துட்டு என் கூட பேசியிருக்காரு. அப்போ பேசையில தான் அவர் கேட்குறாரு வந்து. அப்போ தான் அவரே சொல்கிறாரு வந்து, இது மாதிரி நான் வந்து பலதர உலகத்தில் பலதர நாட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பழமையான மனிதர்கள்லாம் வந்து எங்கே வாழ்கிறாங்கன்னா இன்னமும் மலைப்பகுதி காடுகள்லையும் மலைகளையும் தான் வாழ்ந்துக்கு இருக்காங்க. ஆனால் இங்கே தான் வந்து நான் வந்து ஒரு நார்மல் மாடர்ன் மேனாக நான் பார்க்க முடியுதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்படியே நிறையா பேசிக்கிருந்தோம் வந்து. அப்புறம் இந்த ரிசர்ச்சோட நான் கண்டென்ட் என்ன படிச்சேன்னா வந்து மனிதர்கள் வந்து முத முத ஆப்பிரிக்காவிலேருந்து பிறந்து வளர்ந்து அங்கேருந்து வந்து தான் வந்து உலக நாடுகள்லாம் பயணிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கோட்பாடை அவர் சொல்ல வர்றாரு வந்து. அப்போ நான் சொன்னேன், உலகம் முழுவதும் எல்லா பேரும் வர்றாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் கூட டார்க்காக இருக்கேன், ரொம்ப கருப்பாக இருக்கேன். நான் வந்து ஒரு என்ன இருந்தாலும் கூட நீங்கள் வந்து உலகம் முழுக்க நீங்கள் வந்து ஒரு ஃபேராக இருக்கீங்க. அதாவது எப்படி ஒரு வெள்ளைய தோலோட இருக்கீங்க. நீங்கள் எப்படி நீங்கள் ஆப்பிரிக்காலாம் வந்தேன்னு என்னால் நம்ப முடியும் அப்படின்னு நான் கேட்குறேன். நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான், ஆனால் நாங்களும் கூட அங்கேருந்து தான் வந்தோம் அப்படின்றாரு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்ற வந்து, என்னுடைய முன்னோர்கள் 20,000 30,000 ஆண்டுகள் முன்னாங்க நாங்கள் வந்து அந்த குளிர் பிரதேசத்திலே நாங்கள் வாழ்கிறோம். குளிர் பிரதேசத்திலே வாழ்கிறதுனால தான் எங்களோட மரபணு மாறி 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 எங்களுடைய கலர் எல்லாமே மாறிச்சு. அதுதான் காரணம். அந்த குளிர், எங்களோட உணவு பழக்க வழக்கம் எல்லாம் தான் இதுக்கு வந்து காரணம். அதனால தான் இப்படி மாறிடுச்சு. மற்றபடி நாங்களுமே அங்கேருந்து வந்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்புறம் சொல்கிறாரு, அப்புறம் அடுத்த கேள்வி கேட்குறேன், இந்த மாதிரி லெமுரியான்ற ஒரு கண்டம் இருந்ததாகவும் அதுலேருந்து தான் உடஞ்சி போயில தான் ஆப்பிரிக்கா போனால் இங்கே தான் வந்தோம், அதனால் வந்து இங்கே வந்ததாகவும் அதனால் இங்கேருந்து ஆப்பிரிக்கா போயிருக்காங்க அப்படின்ற ஒரு இது இருக்கிறதாகவும் ஒரு தேரி இருக்கிறதாகவும் ஒரு கூற்று இருக்கிறதாகவும் சொல்கிறாங்களே, அதை எப்படி நான் உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்குறேன் வந்து. அப்போ அவர் சொல்கிறாரு வந்து, லெமூரியா கண்டம் இருக்கிறது வந்து இன்னமும் வந்து உலகளவில் ஏற்றுக்கூறப்படாத ஒன்று தான், அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கூறப்படாதான். ஆனால் வந்து நீங்கள் சொல்கிறாங்க லெமூரியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னும் அது அறிவியல் பூர்வமாக இல்லை. இன்னொன்று எப்படின்னு சொல்கிறீங்கன்னா வந்து ஆப்பிரிக்காவில் தான் வந்து ஏற்கனவே உலக நாடுகள்லாம் ஒத்துக்கொள்ளப்பட்டது தான். ஏன்னா பல தரப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் வந்து பல நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஒத்துக்கிட்டது ஆப்பிரிக்காவில் தான், காட்டில் தான் முத முத மனிதன் பிறந்து வளர்ந்தது ஒன்று. ரெண்டாவது வந்து எங்களுடைய அறிவியல் ஆராய்ச்சி பிரகாரம் வந்து அங்கே M160 160 வகை மரபணு அங்கே இருக்கிறதாகவும் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த 160 வந்து கிட்டத்தட்ட 1,20,000 வருஷம் ஆண்டுகள் மனிதர்கள் அங்கே வாழ்ந்ததாக அங்கே ஆதாரங்கள் கிடச்சிருக்கு வந்து. பட் இங்கே வந்து எங்களுக்கு ஆஸ்திரேலியா இந்தியாவில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா m130 இதோட பழமை 70,000 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வந்து. ஸோ இது வந்து உலக நாடுகள் ஒத்துக்கணும். இந்த ஒரு அதுக்கு வந்து அறிவியல் பூரா நான் தரவு கொடுக்கணும், அந்த தரவு வந்து உலக நாடுகள் ஒத்துக்கிறணும், உலக அறிஞர்கள் ஒத்துக்கணும், அந்த உலக ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ஒத்துக்கொண்டா தான் அது வந்து உலகம் ஏற்றுக்கொள்ள முடியுது இருக்கும். சொன்னேன் இந்த மாதிரி ஆதிச்சநல்லூர் சில இடத்தங்கள்லாம் வந்து கற்கருவியெல்லாம் ஆதி மனிதர் பயன்படுத்தியதாக இருக்குது, சில புத்தகங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி கற்கருவியெல்லாம் அங்கே வந்து 1,20,000 மனுஷன் வாழ்ந்தாங்க ஆதாரங்கள்லாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் எங்களை சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்ல. அந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படலை. எல்லாமே எப்படி பண்ணியிருக்காங்கன்னா 1,00,000 முறையாக அந்த ஒரு இதே மாதிரி கற்கள் அங்கே இருக்குது, இதே மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு இதுதான் சொல்லியிருக்கோம் வந்து ஒரு வந்து அது ஒரு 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 உட்படுத்தி, அதாவது ஒரு அறிவியல் ரீதியாக உட்படுத்தி எதுவுமே அது வெளியே வரல. அதனால் வந்து அது இல்லாமல் இது வந்து உயிருள்ள ஒரு மனிதனை நாங்கள் காட்டுறோம் வந்து. அது கல் அது எத்தனை வருஷமாக ஒன்றிருக்கலாம், அது அந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் ஒரு உயிருள்ள மனிதர். அப்போ 70 ஆண்டுகளாக இங்கே தமிழகத்தில் வாழ்ந்து இருக்கிறார்கள் மக்கள் தொன்று தொட்டு.
தொன்மையாக இந்த மதுரை பகுதியில் தமிழகத்தில் வாழ்ந்துக்கிருக்காங்கன்ற ஒரு ஆதாரத்தை நாங்கள் கொடுக்குறோம் வந்து. இன்றைக்கி எல்லாம் வந்து நீங்கள் மற்ற ஆராய்ச்சி பார்த்தீங்களாக்கும் சில நம்ம தமிழகத்தில் வேறு வேறு சில ஆண்டுகளாக வருது. 3500 ஆண்டுகள், இன்றைக்கி கீழடி பார்த்தா 3200 ஆண்டுகள் வந்து, நம்ம இரும்பு காலம் வந்து ஒரு 5500 ஆண்டுகள், இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றும் நம்மளுடைய நாகரிகத்தை அதெல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க வந்து. இது வந்து மனித பிறப்புடைய நம்முடைய ஆரம்பம், நம்ம தொன்மையை பற்றி இது சொல்லுது. எவ்வளோ தொன்மையானவர்கள் நம்ம தமிழர்கள், எவ்வளோ தொன்மையானவர்களை பற்றி இது வந்து நிரூபிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து இந்த கட்டத்தை போட்டாங்க வந்து. அப்போ நான் அடுத்த கேள்வி அவங்கள்ட்ட என்ன கேட்டேன்னா, இந்த ஆராய்ச்சியுடைய முடிவு என்ன, எதுக்கு இந்த இப்போ எங்கேருந்து போனோம், இங்கேருந்து வந்தோம், இதை வந்து என்ன நீங்கள் வந்து முடிவு சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி நான் அவர்கிட்ட பேச தோணுது. எதுக்காக இந்த ஆராய்ச்சி வந்து? அப்போ சொல்கிறாங்க வந்து, மனிதர்கள் வந்து இன்றைக்கி வந்து பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுனாலையும் ஒரு டீவியேஷனோடு இருக்காங்க. மதம், ஜாதி என்ற மாதிரி பல கருத்துல பிரிஞ்சு வாழ்கிறாங்க. நாடுகளுக்கு நாடு வேற்றுமை, மதத்துக்கு மதம் வேற்றுமை, ஜாதிக்கு ஜாதி வேற்றுமை, இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே ஒரு மரத்தின் கிளைகள் மாதிரி. ஒரு மரம் எப்படி வேறு கிளை இருக்கோ, கிளைகள் பல கிளைகள் இருக்கோ, அது ஒரு கிளைகள் எல்லாம் அந்த ஒரு மரத்துல தான் வந்த கிளைகள் தான். இந்த கிளைக்கும் இந்த கிளைக்கும் வித்தியாசம் இருக்குன்னா இல்லை, அவ்வளோதான். அதனால் வந்து அந்த ஒரு மரத்தின் மீது தான் வந்து இங்கே வந்து ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஒன்றே அந்த இதை நிரூபிக்கிறாங்க. இந்த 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 கூற்றுப்படம் அவங்க நிரூபிக்கிறது. உலக மக்கள், நான் சொல்ல இந்தியா மட்டும் இல்லை, உலக மக்கள் அனைவரும், தமிழக மக்கள் அனைவரும் ஒரு தாய் ஒரு தந்தை பிள்ளையிலே அப்படின்ற ஒரு கூற்றை நிரூபிக்கிறாங்க. இதன் மூலம் மனிதர்கள் 70,000 ஆண்டுகளாக தமிழகத்தில் மதுரையில் வாழ்ந்து வருகிறாங்கன்ற ஒரு சான்றாக இருக்குது. அதுக்கப்புறம் மைக்கேல் வுட்டுன்னு ஒருத்தர் வந்தார். அவர் கூட வந்து அவர் தான் வந்துட்டு தான் அவர் என்ன பண்ணார், இந்தியா பற்றி ஆராய்ச்சி பண்ணார். இந்தியா பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் என்ன பண்ணுறாருன்னா, the story of இந்தியான்ற ஒரு பெரிய ஒரு டிவி சீரியலில் வந்து நம்ம பிபிசியில் பப்ளிஷ் பண்ணார் வந்து. அது இல்லாமல் அது ஒரு புத்தகமாக வெளியிட்டார். அதில் வந்து நம்மளை பற்றி, இந்த மக்களை பற்றியும் என்னைய பற்றியும் அதில் வந்து நம்ம மதுரையோட தொன்மையை பற்றியும் இந்தியாவோட தொன்மையை பற்றியும் தொன்மையானவர்களை பற்றி அழகாக அவர் அருமையாக எழுதியிருக்கார் வந்து. அது இல்லாமல் இந்த ஸ்பென்சர் வெல்ஸும் வந்து வந்த இதுனால இதுவும் என்ன பண்ணார் வந்தால் ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி எடுத்து நேஷ்னல் ஜியாகிரபியில் பப்ளிஷ் பண்ணார். பண்ணிவிட்டு அதேமாரி வந்து இவர் வந்து ஒரு புக் ஒன்று எழுதினார், 2 புக் எழுதினார் வந்து. The journey of man, இன்னொன்று வந்து டீப் ஆன்சிஸ்ட்ரின்னு எழுதினார் வந்து. அந்த டீப் ஆன்சிஸ்ட்ரியில் ஒரு புக்கில் வந்து ஒரு 5th சாப்டரில் virumandi ஸ்டோரி இந்தியா பற்றி எழுதி நம்ம மதுரையும் இந்த ஜோதி மாணிக்கம் இந்த மதுரை தமிழ்நாடு இதை பற்றி முழுக்க முழுக்க இந்த தொன்மையை பற்றி தான் எழுதியிருக்காரு வந்து. இப்படி வந்து இன்னமும் டெல்லியிலேருந்து நிறையா பேர் ஆதர்ஸ்லாம் வந்து எழுதியிருக்காங்க. இதை பற்றி பலதரப்பட்ட புத்தகங்கள் எனக்கு தெரிஞ்சு தமிழில் இல்லைன்னா கூட ஆங்கிலத்தில் தான் எல்லா புத்தகங்களும் நிறைய எழுதப்பட்டிருக்கிறது.
அந்த ஸ்டோரி ஆஃப் இந்தியாவில் மைக்கேல் வுட்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் வந்து அவர் சொல்கிறாரு வந்து, நீங்கள் இந்தியாவை நீங்கள் எழுதணும்னாலே இந்த மதுரையும் இந்த விருமாண்டியும் இந்த மதுரையும் இதை பற்றி முதல் ஆரம்பிக்கணும். ஏன்னா நீங்கள் இந்தியான்னு எடுத்தாலே எதை தொட்டாலும் வந்து இந்த பழமை தொன்மையை எடுக்கையில் ஸ்டார்ட் பண்ணையில் இந்த மதுரையும் இந்த பகுதி இந்த தொன்மையானதை தான் நாங்கள் எடுத்து கொண்டு போகணும் அப்படின்ட்டு அவருடைய டாக்குமெண்ட்ரிலையும் சரி அவரோட புஸ்தகத்துலையும் சரி முதவே இதில் நம்ம சொல்கிறாரு. இந்திய வரலாற்றில் முதல் முதலாக எடுக்க நம்ம பேச வேண்டியதும் எழுத வேண்டியதும் இந்த மரபணு கொண்ட இந்த மதுரை தகுதி பக்களை தான் பற்றி பேசணும் அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக பேசினார். ஸோ அது சம்மந்தமாக நிறைய வெளிநாட்டுக்காரர்கள் இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க வந்து.
சார், இந்த ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு உங்கள்கிட்ட தகவல் சொன்னதுக்கப்புறம் உங்கள் மனநிலையெல்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
அதாவது இந்த ஆராய்ச்சி முடிவு வந்து முதல் வெளியிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் எல்லா பத்திரிகை செய்தியாகவும் வந்துச்சு, ஊடகங்களையும் வந்துச்சு. வந்தாலும் என்னால் வெளியே போனேன்னா, நான் பக்கத்து ஊருக்கோ நான் வேலை பக்கத்துக்கோ போனால் எல்லா பேரும் என்னை எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. பார்த்துட்டு நீங்கள் தானே அந்த விருமாண்டி, நீங்கள் தானே விருமாண்டின்னாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏ அந்த போறார் பாரு, அந்த குரங்கிலிருந்து வந்த முதல் மனிதர் இவர் தான், அந்த பேப்பரில் விட்டுருந்தான் அவர் தான் போகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன ஒரு பக்கம் மன சங்கடமாக இருந்தாலும் அப்புறம் போக போக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம ஒரு பெரிய ஆராய்ச்சிக்காக நம்ம வந்து உதவி இருக்கோம், நம்மகிட்ட ஒரு பெரும் கொடமேதி நம்மகிட்ட இருக்குது, இது வந்து நம்மகிட்ட இந்த இருக்கிறது இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்குல்ல, நம்மகிட்ட இருக்குன்னா அது பெரிய விஷயம் தானே அப்படின்றது நானே என்னோடய மனத்தை மாற்றிக்கிட்டேன் வந்து. இன்னொன்று வந்து இந்த எவ்வளோ பேர் என்னை வந்து வீடு தேடி வந்து பார்க்க வராங்க வந்து, எவ்வளோ ஆராய்ச்சியாளர்கள், வெளிநாட்டு விஞ்ஞானிகள் இவ்வளோ வராங்க. நிறைய பேர் முக்கியமான விஐபின்னு சொல்லலாம். அவங்களாம் வந்து பார்க்குற இடத்துல வந்து என்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நான் நிறைய பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்காததெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து என்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க வந்து. அந்த மாதிரி ஒரு அரும்பெரிய நம்மளுக்கு கிடச்சி. அதனால் ரொம்ப அது பெரிய சந்தோஷப்படுறேன். ஆரம்பத்தில் அப்பா அம்மாவுக்குமே ஒரு மாதிரி என்ன இவ்வளோ பேர் தேடி வராங்க, என்னமோ சொல்கிறாங்க பண்ணுறாங்க அப்படி தான் இருந்தாங்க. அப்புறம் போக போக வந்து எதுவுமே அது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை வந்துருச்சு. ஏன்னா நிறைய பேர் பேசுகிறது பண்ணுறது எல்லாத்தையும் அவங்க கேட்குற, ஏன்னா நிறைய பேர் வீடு தேடி நம்மளை வராங்க. இப்போ வெறும் பேச்சு மட்டும்தான் பரவாயில்ல, நம்மளை வீடு தேடி வராங்க. சில பேர் நடிகர்களே கூட நீ வீடு தேடி வந்து பார்த்துருக்காங்க. சிலரெல்லாம் வந்து நான் பெரிய பெரிய மீட்டிங்கில் என்னை கூப்பிட்டு வச்சு கௌரவிச்சிருக்காங்க, மேடையில் வச்சு ஏற்றி என்னை பேச விட்டுருக்காங்க. அந்த மாதிரினால வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தமிழனாக நான் இருக்கிறதுக்குலாம் ரொம்ப பெருமைப்படுறேன். நிறையா பார்த்து என்னை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டிருக்காங்க. நான் இந்த உங்களோட பழகிருக்கேன், நான் உங்களோட இருந்து வளர்ந்துருக்கேன், உங்களோட படிச்சிருக்கேன்னு நிறையா பேர் வந்து வேலை பார்த்துருக்கேன்ற இடத்துல நிறையா பேர் என்னை வந்து பாராட்டி என்னை பெருமையாக பேசியிருக்காங்க வந்து. அப்படின்னா நான் ஒரு தமிழனாக இருக்கிறதுக்கு, நான் வந்து ஒரு மதக்காரனாக இருக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் வந்து.
சார், இந்த ஆராய்ச்சி இதெல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் தனிமையாக இருப்பீங்க. அப்படின்ற பொழுது அப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள், அவங்க சொன்னதை வச்சு உங்கள் ஞாபகத்துக்கு வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சிருக்கா சார்?
அதாவது அவங்க சொன்னப்போ தான் எனக்கே ஒரு இது தெளிவு கிடைச்சு. என்னன்னா, நான் கொஞ்சம் நேச்சுரலாக விரும்புகிறவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு நேச்சுரலாக ஒரு செடி கொடிகளையோ ஒரு அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஆர்வமாக அதை விட வளர்க்கணும் பண்ணணும் அப்படின்னு இருப்பேன் வந்து. ஒருவேளை அதனால தான் எனக்கு அந்த நேச்சுரலாக இருந்துச்சோ அப்படின்ட்டு வந்து எனக்கு ஒரு நான் தனிமையாக இருக்கல அதனால காரணமாக அப்படின்லாம் யோசிக்கிறேன் வந்து. இன்னொன்று நம்முடைய சொன்னாங்க, நம்முடைய முன்னோர்கள் இங்கிருந்து ஆஸ்திரேலியா போனாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னமும் அங்கே அந்த m130 சொல்லுவாங்க ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க வந்து. அவங்களாம் ஒரு பார்க்குற ஒரு ஒரு ஆர்வத்தில் இருக்கு, பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிருக்கேன் வந்து. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் தான் இப்போ அங்கே இருக்காங்க வந்து. இப்போ ரீசெண்டாக கூட ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் அந்த அந்த m130 சொல்லுவாங்க, அங்கெல்லாம் அந்த படம் அவங்களோட வீடியோஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க வந்து. ஸோ அவங்களாம் பார்க்கும்போது, ஓ இவங்கெல்லாம் நம்ம முன்னோர்கள், இவங்கெல்லாம் நம்ம ஏன் பார்க்கக்கூடாது, ஒரு நாள் சந்திக்கணும், அந்த ஒரு ஆர்வத்திலே நான் இருக்கேன் வந்து. ஒரு காலங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அது வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கையில வந்து நான் போய் பார்ப்பேன் அந்த ஒரு அதோட இருக்கேன் நான் வந்து, ஒரு ஆசையோடு இருக்கேன் வந்து வந்து.
வேறு என்னென்ன ஆராய்ச்சிகள்லாம் பயன்படுத்தணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு தகவல் சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ வந்து இது சம்மந்தமாக வந்து இந்த இது தொன்மைன்றதுனால எல்லாமே வந்து ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே நம்மளோட தொன்மையை பற்றி யார் யாரெல்லாம் புத்தகங்கள் எழுதுகிறாங்களோ இல்லை தொன்மையை பற்றி நம்ம வந்து பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நேரடியாக வர்றாங்க வந்து. வந்து என்னோடய கிராமத்துக்கே என்னே வந்து இங்கே வந்து என்னோடய குடும்பம் எல்லாத்தையும் வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு தான் எல்லாமே வராங்க வந்து. அவங்களுக்கு நான் நேரடியாக சென்னையிலையோ ஒரு மதுரையிலையோ ஏதோ கொடுத்தாலும் அவங்க யாரும் விரும்புறதில்ல. இங்கே தான் வந்து அந்த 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 என் பகுதியோடு சேர்ந்து பார்க்கணும் எல்லாம் அப்புறம் ஆசைப்பட்டு வராங்க. எல்லாம் என்ன அதிசயமாக பார்க்குறாங்க என்னென்னா, ஒரு 70,000 ஆண்டு உள்ள மனிதன் உண்மையிலேயே மனிதனா அப்படின்னாங்க. குறிப்பாக ஒரு நாள்லாம் ஒரு வைரமுத்து பாரதி ராஜா அவங்களுக்கு தெரியும் வந்து, அவர் ஒரு நாள் என்னை கிள்ளி பார்த்து நீ உண்மையிலேயே மனிதன் தானா அப்படின்ற மாதிரி என்னைய வந்து இது பண்ணார் வந்து. ஆச்சரியமாக பார்த்தாரு வந்து, 70,000 ஆண்டு பழமையானது அப்படின்னு வந்து. அதேமாரி நடிகர், இறந்த நடிகர் மதிப்புரிய ராஜேஷ் அவர்கள் வந்து வீட்டுக்கே வந்து என்னை வந்து உண்மையிலேயே நீ மனுஷன் தானா, நான் உன்னை பார்க்கணுன்றக்காக அங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அதிசயத்தோடு என்னை பார்த்து கட்டி பிடிச்சாங்க வந்து. ஒரு எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்குது வந்து. இவங்கெல்லாம் பார்க்கக்கூடிய, நான் தேடி போனால் கூட அவங்கெல்லாம் பார்க்க முடியாது, அவங்களாம் என்னைய வந்து தேடி பார்த்துக்கிருக்காங்க வந்து. தமிழருக்கு ஒரு பெருமைன்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்களும் எங்களோட ஒரு இருந்து ஒரு பேசுறதுக்கு பழகுறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு அவங்க சந்தோஷப்படுறாங்க, பெருமைப்படுறாங்க. நானும் அதேமாதிரி பெருமைப்பட்டுக்கிறேன். நம்ம ஒரு தமிழனாக இருந்து ஒரு 70,000 ஆண்டு உள்ள சான்றுள்ள ஒரு மனிதராக இந்த உலகத்திற்கு, இந்த இந்தியாவுக்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு ஒரு ஆதாரம் உள்ள மனிதனாக வாழ்ந்து வருகிறேன் என்பது எனக்கு ரொம்ப இப்போ பெரும் மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்களே, அந்த பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது வந்து.
வேறு என்னென்ன ஆராய்ச்சிகள்லாம் இன்னும் பண்ணணும்னு இருக்காங்க சார்?
ஸோ இது வந்து இந்த மாதிரி இது ஒரு தொன்மை ஆராய்ச்சி தான் வந்து இந்த மரபணு ஆராய்ச்சி வந்து. அதுக்கப்புறம் விஞ்ஞானிகள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் வராங்க வந்து, ஒவ்வொன்றும் வராங்க வந்து. பட் அவங்க வந்து அந்த ஒரு இந்தியா பற்றி ஒரு எழுதணும், இந்தியா பற்றி எழுதணும், இல்லை தமிழ்நாட்டை பற்றி எழுதணும், இதை எழுதினாலே இங்கே தான் ஆரம்பம், இங்கே தான், இங்கே தான் எடுத்துக்கொண்டு போகணும் வந்து. ஏன்னா 70,000 ஆண்டு தொன்மையானது இங்கே இருக்கனால இதை இங்கே தான் ஆரம்பிக்கணும். இன்றைக்கி முன்னாடிலாம் வந்து நம்ம இந்திய வரலாறு எப்படி இருந்துச்சுன்னா வடக்குலேருந்து எழுதி வந்தாங்க வந்து. சிந்து சமவெளி நாகரிகம் ரொம்ப தொன்மையானது, அதுக்கப்புறம் தான் வந்து அப்படின்ற மாதிரி எழுதி வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படியே மாறி இருக்கு வந்து. இந்த நாகரிகம், இந்த தொன்மை எல்லாமே வந்து தெற்கிலிருந்து எழுதப்படுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா பற்றி எழுதுனாலே இந்த மதுரையை நீங்கள் தொடாமல் நீங்கள் வரையும் எழுத முடியாது. இன்றைக்கி அந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்லாம் பண்ணிக்கிருக்காங்க வந்து. இன்றைக்கி இந்தியா பற்றி பண்பாடு, இந்தியாவுடைய தொன்மை நீங்கள் எதுனாலும் இங்கே மதுரை தான், மதுரையிலேருந்து தான், தமிழ்நாட்டிலேருந்து தான் எடுத்துக்கொண்டு போகிறாங்க வந்து. ஸோ அதனால் வந்து இந்திய வரலாற்றையே புரட்டி போட்டிருக்குன்னே சொல்லலாம். அதை வந்து தொன்மையே புரட்டி போட்டிருக்கு. நம்ம வந்து இங்கிருந்தால் இப்போ எல்லாமே எழுதப்படுது வந்து.
Supreme Furniture, from classic to contemporary.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology. Deepajyoti Panchadeepam Puja Ennai Blend of 5 Puja Oils from the House of Sunland.